தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு கையில் நல்ல காசு புழக்கம் இருக்கும். இந்த மாதம் முழுக்கவுமே வருமான ஓட்டம் ஒரு நல்ல நகர்வு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 4ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் உறுதியாக அந்த பணவரவுகள் மேன்மையை தந்தே தீரும், நல்லா வரும், வச்சுக்கிடுங்க வந்துச்சுன்னா. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்திலேயா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், சிலர் நமக்கு இடர்பாடு டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை போட்டி வேற, நம்மளை தடை பண்ணணும். ஆரோக்கியம் சார்ந்து ஒரு ஒரு நல்ல மேன்மை உண்டு. ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சார்ந்த தசை புக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக மேன்மை உண்டுங்கிறதுல மாற்றம் இல்லை. கோச்சாரமும் இந்த மாதம் பலமாக இருக்கு. அப்போ அது வந்தே திருன்னா உள்ள அர்த்தம் என்ன? நம்ம கடன் பக்கத்து வீட்டுக்காரன் அடைப்பாங்கிறது இல்லை, நம்ம சம்பாதிச்சு அடைப்போம். அப்போ அதோடைய உள்நாதம் உங்களுக்கு வருமானம் நன்றாக வரும் இந்த மாதம், கடன் தொந்தரவும் குறையும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் கன்னியாராசி நேயர்களுக்கு எப்படி அமைய இருக்கின்றது அதான் பார்க்க இருக்கோம். சரிங்களா? கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஒரு நல்ல அற்புதமான மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, உங்களுடைய நன்மைகள் நடக்கிறது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், நம்ம தீமைகள் விலகிறது ஒரு நன்மையாக இருக்கும். இது ரெண்டுமே இந்த மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு நடக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன கத்து கத்துன்னு கத்துனாலும் அது பொது பலன் கோச்சாரம் 5% அதுக்கு மேலே அதுக்கு பலன் கிடையாது. அப்போ உங்கள் சுயஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் தசாபுக்தி மேட்ச் ஆனாதான் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு தொழில் சார்ந்து ஒரு பலன் சொல்லுவேன், குடும்பம் சார்ந்து ஒரு பலன் சொல்லுவேன், ஆரோக்கியம் சார்ந்து ஒரு பலன் சொல்லுவேன். இதில் எந்த பலனுக்கு நான் சொல்கிற தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலன் தான் உங்களுக்கு நடக்கும், எல்லாம் நடக்காது. சரிங்களா? இந்த புரிதலோட பதிவை பாருங்க. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் காலகட்டம். தாராளமாக உத்தியோகத்திற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் தகுதிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தேடுங்க, நீங்கள் இருக்கிற இடங்கள்லையே தேடுங்க, பக்கத்துலேயே தேடுங்க, வேலை கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக கையில் ஒரு 4 காசு புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு கையில் நல்ல காசு புழக்கம் இருக்கும். இந்த மாதம் முழுக்கவுமே வருமான ஓட்டம் ஒரு நல்ல நகர்வு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 4ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் உறுதியாக அந்த பணவரவுகள் மேன்மையை தந்தே தீரும், நல்லா வரும், வச்சுக்கிடுங்க வந்துச்சுன்னா. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்திலேயா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், சிலர் நமக்கு இடர்பாடு டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை போட்டி வேற, நம்மளை தடை பண்ணணும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும்னே இருப்பாங்க. அந்த தடைகளை உடைக்கின்ற அல்லது விளக்குகின்ற அற்புத காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் எதிரிகள் வென்று விடுவார்கள். யாரை வென்றுவாங்க? நீங்கள் அவங்கள வென்றுவீங்க. எதிரிகள் உதிரிகள் ஆகின்ற காலம் இது. உங்கள் ஜாதகப்படியும் 6ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக எதிரிகளை வெல்வீர்கள். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வழக்குகள் சம்பந்தமான ஏதேனும் தொந்தரவு, அது சிவில் வழக்காக இருக்கட்டும், குடும்ப வழக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்ட ரிசல்ட் வருதுன்னா உங்களுக்கு சாதகமாக வந்துடும். அந்த மாதிரி வழக்குகளில் வெற்றிகளை காணும் காலமாக இந்த காலம் அமைகின்றது. அதுதான் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வழக்குகளில் வெற்றி உண்டு, எதிர்ப்புகளை வெல்வீர்கள், உங்களுடைய போட்டியாளர்களை வென்று காட்டுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு ஆகச் சிறந்த காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஜாதகப்படி 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா உங்களுக்கு சாதகமாகவே எல்லாம் முடியும். அதில் நீங்கள் கவலையே பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளும் நல்லா பலமாக இருந்ததுன்னா அடைய கூட செய்யலாம். சரிங்களா? கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம் கடன் தொந்தரவுகள். உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி நடந்தாலும் உறுதியாக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீரும்.
கோச்சாரமாக இந்த மாதம் பலமாக இருக்குது. அப்போ அது வந்தே திருன்னா உள்ள அர்த்தம் என்ன? நம்ம கடன் பக்கத்து வீட்டுக்காரன் அடைப்பாங்கிறது இல்லை, நம்ம சம்பாதிச்சு அடைப்போம். அப்போ அதோடைய உள்நாதம் உங்களுக்கு வருமானம் நன்றாக வரும் இந்த மாதம், கடன் தொந்தரவும் குறையும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களை சொல்லலாம். பொருளாதாரம், நீங்கள் யாருக்கிட்டையாவது பேங்க் லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை யாருக்கிட்டையாவது கடனை எதிர்பார்க்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், ஒரு 2 லட்ச ரூபா தேவைப்படுது, கடன் கேட்டிருக்கேன், கிடைக்குமா? அல்லது பேங்க்ல வந்து வீடு கட்டணும், அதுக்காக ஒரு 10-15 லட்சம் லோன் அப்ளை பண்ணுறேன், கிடைக்குமா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அந்த கடன்கள், அது வங்கி கடன்களாக இருந்தாலும் சரி அல்லது தனிநபர் கடனாக இருந்தாலும் சரி, அவை பெறுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கடன் கிடைக்கும். 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் வட்டிக்காரங்கிட்ட கிடைக்கும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் பேங்க்காரங்கிட்ட கிடைக்கும். சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கடன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஜாதகம். கடனையும் அடைப்பீர்கள், புதுசாக லோன் எதிர்பார்க்குறவங்களுக்கு கடனும் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, ஹெல்த் ரிலேட்டடாக என்ன தொந்தரவுகள்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும். அந்த மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதை நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை உண்டு. ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சார்ந்த தசை புக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக மேன்மை உண்டுங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு மேன்மையையும் ஏற்றங்களையும் பெற்றுத்தரும். இப்போ அப்படியே குடும்பம் சார்ந்து வாங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற அற்புதமான காலகட்டம். 5ஆம் இடமோ 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் குடும்பம் சார்ந்த சுப நிகழ்வுகள் நல்ல ஒரு நகர்வை பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கணும்.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இது ஒரு பக்கம் இருக்க, தகப்பனார் அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனார் வழியிலிருந்து நன்மைகள் கிடைக்கும். தகப்பனார் சொத்து எழுதி தரலாம், அல்லது நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு அவர் ஆதரவாக இருக்கலாம், அல்லது அவருடைய அரவணைப்புனால உங்களுடைய மதிப்பு மரியாதை அடுத்த கட்டத்துக்கு நகரலாம் சமூகத்தில். அந்த மாதிரி இது எதுவாக வேணாலும் இருக்கலாம். தகப்பனார் வழியிலிருந்து நன்மை உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. ஜாதக ரீதியாக 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ரைட். உத்தியோக இட மாற்றங்களுக்காக யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த முயற்சிகளும் வெற்றியடையும். சரிங்களா? 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த முயற்சிகள் நல்ல மேன்மையை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள் திருமணமாகாமல் தடைபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதை மனசுல வச்சுக்கிடுங்க. ஆக உங்க ஜாதகப்படியும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் வருகின்றது என்றால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அனைத்திலும் மேன்மையை வழங்குகின்ற அற்புத மாதம். தசாபுக்தியும் நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே அற்புதமான மாதம். தசாபுக்தி நடக்கலன்னா ஒரு மாற்றம் வராது, அதுதான் உண்மை. சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அனைத்து கன்னியாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.